Hi friends, welcome to my channel. இன்னைக்கு ஒரு புது movie பார்க்கலாம் வாங்க. வீடியோ கிளிக் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மூவிக்குள்ள போகலாம். இவங்க தான் இந்த மூவில ஹீரோயின். வந்து மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிருக்கும். இவரை தான் வந்து கல்யாணம் பண்ணிக்க போறாங்க. ஆனாலுமே இவர் வந்து இன்னைக்கு ஒரு நைட் வந்து ஒரு லேடி கூட வந்து ஸ்டே பண்ண போறாரு. அதனால ஹீரோயினுமே வந்து நீயுமே போய் யார் கூட வேணாலும் ஸ்டே பண்ணிக்க, நான் இது நம்ம இது பண்ண தப்பா நினைக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஏன்னா இவரோட சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்டு தான் அது. நாளைக்கு வந்து ஹீரோயின் வந்து கல்யாணம் பண்ணிக்க போறாரு. ஆனாலுமே இன்னைக்கு நைட்டு வந்து இவ கூட ஸ்டே பண்ணணும், உங்க ஒய்ஃப் வந்து அக்ரி பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருப்பாங்க. இங்க பாரு, இது வந்து நான் இன்னைக்கு தான் மேரேஜுக்கு முன்னாடி இருக்கிற நைட்டு, அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கலாம், நாளைக்கு தானே மேரேஜ், அப்பதானே இதா இருக்கணும், இன்னைக்கு நான் இவ கூட ஸ்டே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனா ஹீரோயின் வந்து என்னடா இப்படி எல்லாம் ஒரு மனுஷனா இருக்கான்னு சொல்லிட்டு பிடிக்காது. அவங்க ஃப்ரெண்டுமே வந்து இதுக்கெல்லாம் ஒத்துக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா ஹீரோயின் வந்து சரி ஒத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பரவாயில்லையே என் சிஸ்டர் இல்ல ரொம்ப ரொம்ப பிரில்லியண்டா இருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனாலுமே ஹீரோயினுக்கு வந்து அப்படியே எரிச்சலா தான் வரும், இவனடா இப்படி மோசமான ஆளா இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருப்பாங்க. அங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து சிரிச்சிருப்பாங்க. அப்பதான் வந்து இவன் சொல்லுவான்னா, எனக்கு நீ பர்மிஷன் கொடுத்த மாதிரி நானுமே வந்து உனக்கு பர்மிஷன் தரேன், நீயுமே இன்னைக்கு போய் யார் கூட வேணாலும் ஸ்டே பண்ணிக்க, நான் இது தப்பா நினைக்க மாட்டேன் அப்படிம்பாங்க. வெளியே போய் எதுக்கு ஒரு ஆளை தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அங்கேயே ஆப்போசிட்ல உட்காந்து ஒருத்தர் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருப்பாரு. இவர் தான் இந்த மூவில ஹீரோ. அவரை போய் தான் வந்து ஹீரோயின் அப்படியே முட்டி போட்டுட்டு தான் வந்து கேட்பாங்க, இன்னைக்கு நைட் நம்ம ரெண்டு பேருமே வந்து இருக்கலாமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. என்ன இப்படி எல்லாம் கேட்கறா, அதெல்லாம் ஒத்துக்க மாட்டாரு, ஏன்னா அவருக்கு ஏற்கனவே ஒரு ஃபர்ஸ்ட் லவ் இருந்துச்சு, அதனால இவர் கண்டிப்பா சிஸ்டர் இன்லாவை ஏத்துக்க மாட்டாங்கன்னு தான் அங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்பதான் ஹீரோயின் வந்து அப்படியே வந்து முட்டி போட்டுட்டே இருப்பாங்க. அப்பதான் அவர் என்ன பண்ணுவாருன்னா அப்படியே ஷூல தான் வந்து ஹீரோயின் அப்படியே மூஞ்சில வந்து இது பண்ணுவாரு. உண்மையாதான் சொல்றியா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆமா உண்மையாதான் நான் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. என்னடா தான் அவன் ஒத்துக்க மாட்டான்னு நினைச்சா அவன் என்னடா பேசலாம் செய்யறான், ஒருவேளை அவன் எல்லாம் ஒத்துக்க மாட்டான் என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. அப்பதான் அவன் கல்யாணம் பண்ணிக்கிறான்னு சொன்னாங்களா, அவன் வந்து சொல்லுவாங்க, இல்ல இல்ல இவ வந்து கல்யாணம் நான் தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், இவருக்கு வந்து யாரு மேல இன்ட்ரெஸ்ட் எல்லாம் இல்ல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. ஆனாலுமே ஹீரோ வந்து ஹீரோயினை கையை பிடிச்சி இழுத்துட்டு இல்ல இல்ல எனக்கு இவன் மேல இன்ட்ரெஸ்டா தான் இருக்கிறேன், வா நம்ம போலாம் வீட்டுக்குன்னு சொல்லிட்டு வந்து தூக்கிட்டு போயிடுவாரு. அங்க இருக்கிறவங்க எல்லாம் ஒரு பக்கம் வந்து ஹே ஏன்னு சொல்லிட்டு சந்தோஷமா தான் இருப்பாங்க. ஏ அவர் என் ஒய்ஃப் தான், விடு ப்ரோ விடு ப்ரோ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்ல நீ சொன்ன உன் வேலையை பாரு, நான் இன்னைக்கு நைட் இவ கூட தான் ஸ்டே பண்ணுவேன்னு சொல்லிட்டு வந்து போயிடுவாங்க. ஆனாலுமே வந்து அங்க சுத்தி இவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, கவலைப்படாத நாங்க போய் என் சிஸ்டர் இன்லா வந்து கூட்டிட்டு வரோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் ஆகாது, அவன் சும்மா தான் தூக்கிட்டு போயிருப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஹீரோயினை காருக்குள்ள கூட்டிட்டு வந்துருவாங்க. அப்பதான் ஹீரோ தான் வந்து ஹீரோயினுக்கு வந்து சீட் பெல்ட்லாம் வந்து போட்டு விடுவாங்க. போட்டு விட்டதுக்கு அப்புறமே வந்து ஹீரோயினுக்கு வந்து ஒரு மாதிரி தான் வந்து இருக்கும், ஏதாவது இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமோன்னு சொன்ன மாதிரி தான் அவங்க ரியாக்ஷன்ஸ்லாம் இருக்கும். காரை எடுத்துட்டு போயிடுவாங்க. அப்பதான் இதுதான் வந்து ஹீரோயினோட ஃப்ரெண்டு. அப்ப போய் இவனை என்ன சொல்லுவாங்கன்னா, உனக்கு மட்டும் தான் ஃப்ரீடமா இருக்கணுமா, ஏன் உமனுக்குலாம் ஃப்ரீடம் இல்லையா, இப்போ நீ ஃப்ரீடமா இருக்கணும் இது அதுன்னு தானே சொல்லிட்டு இருந்த, என்னமோ காசு இருக்குதுன்னு சொல்லிட்டு நீ தான் வெல்தி ஃபேமிலி இது அதுன்னு இருக்கிறேன்னு சொல்லிட்டு இவனை நல்லா வந்து ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் இல்லை, நாளைக்கு நம்ம கல்யாணம் எப்படி இருந்தாலும் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அவன் யாருக்கோ வந்து மெசேஜ் பண்ணியிருப்பான். நாளைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், நாளைக்கு தான் நாங்கள் எப்படி இருக்கணுங்கிறத பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இருந்தாலுமே அவன் ஃப்ரெண்டு என்ன சொல்லுவாங்கன்னா, அதெல்லாம் இல்லை அவனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டான் அப்படிதான் சொல்லுவாங்க. இங்க ஹீரோ வந்து என்ன பண்ணுவாருன்னா ஹீரோயினை போய் கிஸ் பண்ணுவாரு. கிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அப்படியே தூக்கிட்டு போவாரு. ஹீரோயின் வந்து இறக்கி விடுவாங்க. ஆனாலுமே வந்து பிடிச்சி இவரை கிஸ் பண்றேன்னு சொல்லிட்டு வந்து கடிச்சு வச்சிருவாரு. ஹீரோயினுக்கு வந்து ரொம்ப ப்ளீடிங்கா வேற இருக்கும். இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஹீரோயின் சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இவர் அவங்க கூட்டி ரூம்குள்ள கூட்டிட்டு போவாங்க. கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் தான் வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படியே வந்து ரொமான்ஸ்லாம் நடக்கும். அப்பதான் வந்து ஹீரோயின் ஒரு பிளாஷ்பேக் நினைச்சு பார்ப்பாங்க. என்னன்னா இவரோட ஃபர்ஸ்ட் லவ் யாருன்னா ஹீரோயின் தான். ரெண்டு பேருமே இவர் முன்னாடி லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. அன்னைக்கு வந்து ஹீரோயினுக்கு வந்து பர்த்டே. அப்ப வந்து இவர் வந்து சர்ப்ரைஸ் பண்ணிருப்பாரு. அப்ப அவங்களுக்கு ஒரு பேர்ல் நெக்லஸையுமே வந்து போட்டு விட்டுருப்பாங்க. இது இவரா போய் பேர்லாம் எடுத்துட்டு வந்துதான் வந்து இவங்களுக்கு வந்து இது பண்ணிருப்பாங்க. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிதான் வந்து சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து என்னன்னா ஹீரோயின் வந்து போயிட்டு இருப்பாங்க. அப்ப யாரோ வந்து கார்ல கடத்திட்டு போயிருவாங்க ஹீரோயினை. ஹீரோயின் எங்க கடத்திட்டு போவாங்கன்னா இதான் வந்து ஹீரோயோட அம்மா. அவங்க இப்ப வந்து ஹீரோயின் கிட்ட வந்து ஒரு டீல் பேசுவாங்க. என் பையனை விட்டு போயிரு, அதுக்கு எத்தனை மில்லியன் வேணா காசு தரேன், காசு வந்து எங்களுக்கு ஒரு பெரிய விஷயமாவே இல்லை, அவனுக்கு வந்து நான் ஒரு பொண்ணை பார்த்து வச்சிருக்கேன், அதனால அவளை தான் வந்து கல்யாணம் பண்ணிக்க போகலாம்னு நினைக்கிறேன், நீ எல்லாம் எங்க ஸ்டேட்டஸ்க்கு செட் ஆக மாட்டே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இவங்க ரொம்ப பணக்கார இதுல பேசுறாங்கன்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கு வந்து ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கும். என்னடா இவங்க காசுக்காக இப்படி எல்லாம் பேசுறாங்க, நான் வேணா உங்க பையனை விட்டு போயிடுறேன், ஆனா எனக்கு இந்த காசெல்லாம் ஒண்ணும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஹீரோயின் வந்து அப்படியே ஃபீல் பண்ணிட்டே வந்து வெளியே போவாங்க. நெக்ஸ்ட் 7 வருஷமாவே வந்து ஹீரோயினும் ஹீரோவும் வந்து பிரிஞ்சுதான் இருப்பாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆயிரும். அதான் அந்த கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஒருத்தர் சொல்லுவான்ல, அவன் தான் வந்து ஹீரோயின் வந்து மெசேஜ் பண்ணிட்டு இது பண்ணிட்டு இருப்பான். ஆனாலுமே வந்து ஹீரோ வந்து ஹீரோயினை ரொமான்ஸ் பண்ற மூட்லயே தான் இருப்பாரு. நெக்ஸ்ட் வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ளதான் வந்து ரொமான்ஸ் நடக்கும். நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆயிரும். ஹீரோயின் அப்படியே வந்து எந்திரிப்பாங்க. இருந்தாலுமே அவர் வந்து அவர் கண்ட்ரோல்லாம் பண்ண முடியாது. நெக்ஸ்ட் வந்து அந்த வந்து கதவை தட்டிட்டு இருப்பான். என்னன்னா வந்து நீங்க இங்க இருக்கிறது தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. என்னன்னா இவனுக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. கெஸ்ட் எல்லாருமே வந்துப்பாங்க. ஆனா பொண்ணு தான் இன்னும் வரலன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா தான் வந்து கொஞ்சம் ஆர்கியூ பண்ணிட்டு இருப்பாங்க. அம்மா அப்பா நீங்க கவலைப்படாதீங்க, நான் போய் பொண்ணை கூட்டிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனா கால் பண்ணி பார்ப்பாங்க. ஆனாலுமே ஹீரோயினுக்கு வந்து கால் போகவே போகாது. ஏதாவது பிரச்சனையா எங்கேன்னு கேட்பாங்க. இல்ல நான் போய் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போவாங்க. ஏய் திறங்க, அவ என் ஒய்ஃப், இன்னைக்கு கல்யாணம் எங்களுக்கு, ஒழுங்கா கதவு திறங்க கதவு திறங்கன்னு சொல்லிட்டு தான் வந்து இவங்க டோரை தட்டி வந்து இவன் ஒரு பக்கம் வேற உடச்சிட்டு இருப்பான். இன்னைக்கு கல்யாணம் ஆயிலும் ஒழுங்கா நீ என் கூட வந்துரு வந்துரு கதவு திறங்கன்னு இருப்பாங்க. அப்பதான் அங்க இருந்து ஒருத்தர் வருவாரு. இங்க பாரு மாஸ்டர் வந்து இங்க எல்லாம் இதே மாதிரி ஒரு டசன் வில்லா இருக்குது, அதனால எந்த வில்லால இருக்காருன்னு தெரியாது, போய் தேடு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்புறம் வந்து என்னன்னா ஹீரோயின் திரும்பி பார்ப்பாங்க. ஐயோ இன்னைக்கு அவனு கூட கல்யாணம், நாங்க மேக்கப் ஆர்டிஸ்ட்லாம் வந்துருவாங்களே, ஏ கார் வேற வரணும் இது அதுன்னு சொல்லிட்டு அதை பத்தி நினைச்சிட்டு இருப்பான். என்ன நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, இன்னும் அவனை பத்தி தான் நினைச்சிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்டு மறுபடியுமே ஹீரோ போய் வந்து ஹீரோயினை வந்து கிஸ் பண்ணிடுவாரு. கிஸ் பண்ணதுக்கு அப்புறமா வந்து அவனை நீ கல்யாணம் பண்ணிக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஹீரோயினுமே வந்து அவன் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நான் சொன்னதுக்காக ஒத்துக்கிட்டியா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கேட்பாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அவன் ஒரு சீப்பான ஆளு, அவன் நல்லவனே இல்லை, அப்ப அவ போய் எப்படி கல்யாணம் பண்ணிப்பான், அதனாலதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரி வா போலாம்பாங்க. எங்க போலாங்கிறீங்க அப்படின்னு சொன்னாலும் ட்ரெஸ் மாத்தலம்பாங்க. நான் உனக்கு மாத்திட்டு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஹீரோவே வந்து ஹீரோயினை ரெடி பண்ணி வந்து கூட்டிட்டு போவாரு. நம்ம எங்க போறோம்னு கேட்பாங்க. வா போற வழியில தெரிஞ்சுக்கலாம், உங்க அப்பா அம்மாவுக்கு ஃபர்ஸ்ட் கால் பண்ணி கல்யாணத்தை நிறுத்த சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ரெண்டு பேருமே வந்து கோர்ட் தான் போயிருப்பாங்க. ஐயோ கோர்ட்டா, நீ எதுக்கு பைத்தியமான்னு கேட்பாங்க. ஆனாலுமே ஹீரோயின் வந்து அவர் கூட்டிட்டு வந்துடுவாரு. வேணா இறக்கு இறக்குன்னு சொல்ல சொல்ல ஹீரோயின் வந்து கூட்டிட்டு வந்துருவாங்க. இங்க வந்து கல்யாணத்துக்கு பொண்ணும் இல்ல பையனையும் காணான்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஆளாளுக்கு ஒவ்வொரு மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. இந்த கல்யாணத்துல இருக்கிறது வேஸ்ட்னு சொல்லிட்டு இவங்க தான் வந்து ஹீரோயினோட அப்பா அம்மா, என்ன பிள்ளை இப்படி வளர்த்தி வச்சிருக்கிறீங்க, இங்க பாருங்க உங்களால எங்களுக்கு அசிங்கம், உங்களுக்கு எவ்வளவு டௌரி கொடுத்தா நீங்க எல்லாம் ஒரு மிடில் கிளாஸ் இது அதுன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா வந்து இவங்க ஓவரா வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்பதான் ஹீரோயின் வந்து கால் பண்ணுவாங்க, அம்மா இந்த கல்யாணத்தை வந்து கேன்சல் பண்ணிருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. ஏன்னா ஹீரோயினுக்கு விருப்பம் இல்லைங்கிறதா சொல்லிடுவாங்க. இருந்தாலுமே இவங்க வந்து ரொம்ப வந்து அவங்க ஃபேமிலியை ரொம்ப மட்டம் தட்டி தான் வந்து பேசிட்டு இருப்பாங்க. பணக்காரவங்கன்னா என்ன வேணா பேசுவீங்களா, சும்மா காசு இருக்குன்னு நினச்சிட்டு இது அதெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க, மனுஷங்களை எப்படி நடத்தணும்னு உங்களுக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. என் பொண்ணு வந்து இங்கெல்லாம் வராது, இந்த கல்யாணத்துல தான் என் பொண்ணுக்கு விருப்பம் இல்லை, என் பையன் ஒரு ப்ளே பாய் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இவங்க சொல்லிடுவாங்க. எட்ட பையனை பெற்று வச்சுட்டு என் புள்ள மேலே பழி போடுறீங்களான்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஆர்கியூ பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு சைடு இங்கே வந்து எதுக்கு இவ்வளோ சீக்கிரமாக கூட்டிகிட்டு வந்த, வேலை செய்கிற ஆளே வந்திருக்க மாட்டாங்க அப்படிங்காட்டி, ஆமாம் 7 வருஷமாக என்னை விட்டுட்டு போயிட்டு, அதனால் இதுக்கு மேலே விட வேணாம், நம்ம பேசாமல் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம் இன்னும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. அப்போ தான் வந்து ஹீரோயின் ஒரு நினச்சி பார்ப்பாங்க. என்னென்னா அவங்க அம்மா காசை கொடுத்துட்டு என் பையன் வேணான்னு போயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதை நினச்சி பார்ப்பாங்க. வீட்டில் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. இங்கே பாரு, வீட்டில் எல்லாம் நம்ம 2 பேரும் ஒத்துக்கிட்டோம்னா வீட்டில் என்ன சொல்கிறது, உன் ஃபேமிலிக்கிட்ட வந்து நான் வந்து கேட்குறேன், அவங்க என்னை அடித்தாலும் சரி எது சொன்னாலும் சரி பர்மிஷன் கொடுக்குற வரைக்கும் நான் கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து ஹீரோயினுமே வந்து கூப்பிட்ருப்பாங்க. இங்கே பாரு, நீ எதுக்கு கவலைப்படாத, இந்த டைம் வந்து நான் ஒன்றே ஒன்று மட்டும் ப்ராமிஸ் பண்ணேன், எக்காரணத்தை கொண்டு 7 வருஷத்துக்கு முன்னாடி விட்டுட்டு போன மாதிரி இந்த டைம் விட்டுட்டு போக மாட்டேன்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரி இந்த டைம் வந்து நான் கண்டிப்பாக விட்டுட்டு போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஹீரோயினுமே வந்து சொல்லியிருப்பாங்க. சொன்னதுக்கப்புறம் தான் வந்து ஹீரோயின் ஹேண்ட்பேக்லேருந்து வந்து ப்ரூஃப் எடுத்து கொடுப்பாரு. அப்புறம் தான் வந்து 2 பேருமே வந்து அந்த கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து ஒரு வாக்குறுதி கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி வந்து 2 பேருமே வந்து சொல்லிட்டு தான் வந்து 2 பேருமே வந்து மேரேஜ் சர்டிஃபிகேட் வந்து ஃபோட்டோ எடுத்துடுறாங்க. நெக்ஸ்ட் வந்து மேரேஜ் சர்டிஃபிகேட்டுமே வந்து வாங்கிடுறாங்க. வாங்கினதுக்கப்புறம் தான் வந்து இப்போ என் ஒய்ஃப் நீ ஹஸ்பண்ட்னு சொல்லிட்டு 2 பேருமே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் தான் வந்து ஹீரோயின் வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஹீரோயினுக்காக வந்து ஹீரோ தான் வந்து சமைச்சிட்ருக்காரு. இது எனக்கு ஃபேவரட் ஃபுட்டு, ஆனால் 7 வருஷமாச்சு சாப்பிட்டு, நீ என்னை விட்டுட்டு போனதுக்கப்புறம் நான் சாப்பிடவே இல்லை, இன்றைக்கி தான் நான் சாப்பிட போகிறேன்னு ஹீரோயின் ஒரு பக்கம் நினச்சிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து ஹீரோவே வந்து ஹீரோயினுக்கு வந்து ஊட்டி விடுவாங்க. எப்போ இருக்கும்பாங்க, நல்லாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போ தான் வந்து அங்கே யாரோ வர மாதிரி இருக்கும். யாருன்னா இந்த கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னால் பார்த்தியா, அவன் தான் வந்து கதவை தட்டி உடச்சிட்டு இருப்பான். அப்போ தான் வந்து கதவை திறப்பாங்க. அப்போ உள்ளே போயிடுவான். உள்ளே போனதுக்கப்புறம் நீ எல்லாம் மனுஷனாடா, ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்கிற, உனக்கு எத்தனை வீடு இருக்குது, நான் போய் தேடிட்டு இருந்தேன், கடைசியில் நீ இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு இவங்க வந்து அப்படியே கதவோட சட்டையை பிடிச்சி தான் வந்து கேட்பான். ஆனாலுமே ஹீரோ வந்து தள்ளி விட்டுவார். இன்றைக்கி நம்ம கல்யாணம் மறந்துட்டியா, வா நம்ம போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லை, இவன் ஒய்ஃப் இல்லை, நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. நீ இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை தான், லாஸ்ட் நைட்டே நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி. அதெல்லாம் இல்லை, ஏன் இவன் ஒன்றும் டச் பண்ணானா அதனால தான் நீ ஒத்துக்க மாட்டியான்னு கேட்பாங்க. ஏன் அவன் என் ஃபியான்சிடா, ஒழுங்காக விட்டுரு, அவளை நான் வந்து செட் பண்ணுறதுக்காகவே எனக்கு 1 இயர் ஆச்சு, உனக்கு ஏற்கனவே ஃபர்ஸ்ட் லவ் கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் இருக்குல்ல, அப்புறம் எதுக்குடா இவளை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறேன்பாங்க. அப்போ தான் வந்து இவ சொல்லுவா, நான் மேரேஜ் சர்டிஃபிகேட் வாங்கிட்டேன்னு சொல்லிடுவாங்க. அப்போ தான் இந்த கெட்டவன் இருக்கான்ல அவன் ஒரு ஃப்ளாஷ்பேக் நினச்சி பார்ப்பான். என்னன்னா வந்து இவன் ஹீரோயினை ப்ரப்போஸ் பண்ணுறதுக்காக வந்து ரோஸ் ஃபுல்லாக வந்து டைமண்ட்ஸ்லாம் வச்சுட்டு இருப்பான். அங்கே இருக்கிறவங்க எல்லாமே யார் லக்கியான பர்சன் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ தான் அவன் ஹீரோயின் வருவாங்க. அப்போ தான் முட்டி போட்டு வந்து ஹீரோயின் கிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்ணுவாங்க. இங்கே பாரு, இந்த டைமண்ட் மாதிரி எல்லாமே வந்து பியூர் தான், நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கலாம், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனாலுமே ஹீரோயின் வந்து நான் வந்து ரிசர்ச் ஸ்டூடெண்ட், இந்த ரிலேஷன்ஷிப் என்ன பண்ணால் ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணிக்கலாம், அப்போனா 3 நாள் டைம் தரேன்பாங்க. சரி நான் வீட்டில் போய் பர்மிஷன் கேட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. வீட்டில் வந்து பர்மிஷன் கேட்பாங்க. ஆனாலுமே அவனோட அப்பா வந்து ஒத்துக்க மாட்டாங்க. ஒத்துக்க மாட்டாங்கன்னா இவங்க கொஞ்சம் ரிச்சான ஃபேமிலி, ஹீரோயின் ஃபேமிலி வந்து கொஞ்சம் மிடில் கிளாஸ் தான், அதனால் ஒத்துக்க மாட்டாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கிற, அதெல்லாம் நீ கல்யாணம் பண்ணிக்கூடாது, நம்ம ஃபேமிலி ரூல்ஸ் படி உனக்கு நான் டீச் பண்ணுறேன் பாரு, டிசிப்ளினை ஃபஸ்ட்டு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பையனவே போட்டு வந்து சாட்டையில் ரொம்ப அடி அடின்னு அடிப்பான். அடித்து துன்புறுத்துவான். 3 நாளாகவே வந்து பையனை போட்டு அடி அடின்னு தான் அடிச்சுட்டு இருப்பான். ஏன்னா அப்போ தான் வந்து அவங்க அம்மா வந்துடுவாங்க, போதும் 3 நாளாக அடிச்சிட்டு இருக்கீங்க விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த பையன் இப்படி அடித்து கொலை பண்ணிடாதீங்க, இது உங்கள் பையன் தானே, நம்ம பையன் எதுக்கு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அவன் யாரையோ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறான், இப்போவுமே பண்ணிக்கிறேன்னு கேட்பாங்க. ஆமாம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாங்க தான், சரி விடுங்க அவன் தான் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறான்ல, அந்த கல்யாணம் பண்ணிட்டு போகிறான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. சரி போ அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அவங்க கல்யாணத்துக்கு பர்மிஷன் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு தான் வந்து இவன் வந்து எங்கள் வீட்டில் வந்து கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இவன் ஹீரோயின் கிட்ட வந்து சொல்லியிருப்பான். அதை வந்து ஹீரோயினை கூட்டிகிட்டு வந்து அவங்க வீட்டுக்கு நிறைய கிஃப்ட்ஸ்லாம் வந்து வாங்கிட்டு போயிருப்பான். ஏன்னா ஹீரோயின் பேரண்ட்ஸை மீட் பண்ணலான்னு சொல்லிட்டு. அப்போ இதான் வந்து ஹீரோயினோட அம்மான்னு சொல்லிட்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பாங்க. ஏன்னா நிறைய கிஃப்ட்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னு அவங்க அம்மா சொல்லுவாங்க. அப்புறம் வந்து இவங்க அப்பா வீடு எல்லாத்தையும் பார்த்ததுக்கு அப்புறமா இவன் என்ன யோசிப்பானா, உட்கார கூட மாட்டான். இல்லை நான் இவளை கொண்டு வந்து விட தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஒரு மிடில் கிளாஸ் போல அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்தை பற்றி எதுவும் பேசாமல் போயிடுவான். ஏன் பேசாமல் போகிறேங்காட்டி இப்போ என்ன அவசரம், கொஞ்ச நாளைக்கு அப்புறம் கல்யாணத்தை பற்றி பேசலாமாங்க, உனக்கு அவசரம் இல்லைன்னா எனக்குமே அவசரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து ஹீரோயின் சொல்லிடுவாங்க. இந்த ஃப்ளாஷ்பேக் தான் அந்த கெட்டவன் நினச்சி பார்ப்பான். இங்கே பாரு எங்கள் ரெண்டு பேருக்குமே கல்யாணம் ஆயிடுச்சு, இங்கே பாரு இவ என் ஒய்ஃபு இந்தன்னு சொல்லி தான் மேரேஜ் சர்டிஃபிகேட் காமிப்பாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேருமே வந்து ஆர்கியூ பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்டா இவளை கரெக்ட் பண்ணுறதுக்கு எனக்கு 1 இயர் ஆச்சு, எவ்வளோ இதாக இருந்தால் என் கேர்ள் ஃப்ரெண்டை திருடி கல்யாணத்தன்னைக்கு திருடி இருப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து இங்கே சண்டை போட்டுட்டு தான் வந்து இருப்பாங்க. ஹீரோயின் தான் சொல்லுவாங்க, எங்களுக்கு இன்னைக்கு கல்யாணம் ஆகலைனாலுமே நான் உன்னை கண்டிப்பாக வந்து கல்யாணம்லாம் பண்ணிக்க மாட்டேன், இப்படி மோசமான ஒருத்தவங்க கூடலாம் கல்யாணம் பண்ணிக்கணும்னு எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை, உன் ஃபேமிலியுமே வந்து சரியில்லை, எனக்குமே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை, ஒழுங்காக நீ இங்கேருந்து ஓடி போயிரு, இல்லைன்னா நீ அந்த ப்ரைஸ் பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே சொல்லியிருப்பாங்க. இங்கே வந்து அவங்க அப்பா அம்மாலாம் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ தான் வந்து இவன் அப்படியே வருவான். என்னாச்சு அவள் எங்கே வந்துட்டாளா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. இல்லை அவள் வரல அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன இன்னும் காசுக்காக தான் வராமல் இருக்கீங்க, எவ்வளோ காசு வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. இல்லை ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஊர்லேயே நம்ம தான் பெரிய ஆள், வேறு யார்ட்டா போய் அவள் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் you group அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. யூ ஃபேமிலியா, இவங்க ஃபேமிலி வந்து ஊரில் தான் பெருசு, ஆனால் வந்து அவங்க வேர்ல்டு லெவலில் ஃபேமஸ் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சுற்றி இருக்கிறவங்களாம் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ தான் வந்து ஹீரோயினோட அப்பா அம்மா வந்து பரவாயில்ல என் பொண்ணு நல்லா விவரமாக தான் இருக்கா, உங்கள் இந்த குப்பையில் விழுகாமல் போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நாங்கள் வீட்டுக்கு போகிறோம்னு சொல்லிட்டு இவங்களை அசிங்கப்படுத்திட்டு போயிடுவாங்க. இவங்க அப்பாவுமே வந்து இவனை அடிச்சிருவான். அப்புறம் இவன் அந்த சோகத்தை தான் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருப்பான். என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த கெட்டவ இருக்கால இவ வந்துடுவா, என்னதான் இருந்தாலுமே
இருந்தாலும் அவள் வர்றதுக்கு முன்னாடியே நான் தானே, இப்போ நானே அவள் குடும்பத்துக்கு மருமகள் ஆகணும்னு சொல்லிட்டு தான் வந்து இவ வந்திருப்பா. நாங்கள் பாரு அவளே வந்துட்டா வந்து உட்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இவ போய் தொடுவா, ஆனாலுமே அவன் வந்து எரிச்சலாக இருக்கு கையெடு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இவளுக்கு வந்து கோவமா ஆயிரும் அவளுக்கு.
ஆனாலுமே வந்து நடிப்பா. என்னாச்சு, ஏன் நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவன் சமாளிக்க தான் போவான். அங்கே சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஏன்னா ஹீரோயின் வந்து இவன் கூட இல்லை இல்லை அதை பற்றி தான் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ இவனுமே சொல்லுவான், என்ன நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், உனக்கு அவளுக்கு என்ன வர்த்து இருக்கு, அவ வந்து என்னன்னா அவ பிஹெச்டி முடிச்சவ, நீ என்ன உனக்கு அவளுக்கு செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. இங்க பாருங்க பிரேக்கப்லாம் ஒன்றும் ஆகலை, அவன் ஒரு வேளை பொய் கூட சொல்லியிருக்கலாம், சிஸ்டர் இன்லாவுக்கும் அவனுக்கும் ஒரு கனெக்ஷன்லாம் இருக்காது, சும்மா இப்போதைக்கு வந்து அவன் சொல்லியிருப்பாங்க. அன்னைக்கு நைட்டு தூங்கினாலுமே எதுவும் பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்க மேரேஜ் சர்டிஃபிகேட் வாங்கினதுமே வந்து ஃபேக்காக தான் இருக்கும், நீங்கள் நம்புங்க, நாங்கள் வேணால் நம்ப வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ அதெல்லாம் தான் வந்து இவங்க என்னன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிருக்காது, அந்த மாதிரி நீ போய் மன்னிப்பு கேட்டேன்னா ஹீரோயின் ஒத்துக்குவாங்க அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதனால இவளுமே வந்து இதை வச்சே நம்ம தான் நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லுவாங்கன்னா, ஆமா கரெக்டு, நீங்க போய் அவங்கள பேசுறதுக்காக நான் அரேஞ்ச் பண்றேன்னு சொல்லுவாங்க. நீ ரொம்ப ஸ்வீட்டா இருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாரும் ட்ரிங்க்ஸ் பண்ணுவாங்க.
ஹீரோயின் வந்து அப்படியே என்னடா நைட்டுக்கு பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ தான் வந்து ஹீரோயினை ஒருத்தர் வந்து நிறைய பேர் வந்து கடத்திட்டு போயிடுவாங்க. யாருன்னா இந்த கெட்டவன் தான் வந்து ஹீரோயினை கடத்த சொல்லியிருப்பான். நெக்ஸ்ட் வந்து இந்த கெட்டவளுமே இருக்குவா, ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குன்னு பேசிகிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து அவளுக்காக தானே நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, நான் வெளியே போய் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவள் வெளியே வந்துடுவா. ஹீரோயின் வந்து கண்ணை கட்டி தான் வந்து ஒரு இடத்துல விட்டுருப்பாங்க. கடைசியில் அந்த கண்ணை கட்ட அவுத்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் என்னடா அது இங்கே ஒரு பார்ட்டி நடக்கிற மாதிரி இருக்கிறே அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. ஹீரோயின் வந்து சென்டர் ஆஃப் the ஸ்டேஜில் தான் இருப்பாங்க. இந்த கெட்டவ தான் வந்திருப்பா. என்ன நீ இங்கே வந்திருக்கிற, இதெல்லாம் வந்து அப்பர் கிளாஸ் விருந்து நடக்கிற இடம், இதெல்லாம் நீ எப்படி வந்திருக்கிற, நீ வந்து என்ன கல்யாணம் நைட்டு அன்னைக்கே வந்து இன்னொருத்தன் கூட போய் ஸ்டே பண்ணால் உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாக இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இவ கூட வந்து இந்த கெட்டவ கூட வந்து ரெண்டு பேர் இருக்கும். இது வந்து ப்ரைவேட் பார்ட்டி, இதுக்கு இன்விடேஷன் எல்லாமே எப்படி வந்த அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. நீ இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி வந்துட்டு இருக்க, இங்கெல்லாம் வரக்கூடாது அப்படிம்பாங்க. சரி நான் போகிறேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. என்ன அவ்வளோ தைரியம் இருக்கா போகிறதுக்கு, அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக பேசிகிட்டு இருக்க, நீ எப்படி அவன் கூட எல்லாம் க்ளோஸ் ஆன, க்ளோஸ்லாம் ஆக மாட்டேன், நீ சும்மா நடிச்சிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா ஹீரோவை தான் வந்து சொல்லுவாங்க, நீ ஏன் வந்து ஆர்டினரி கிளாஸ்லேருந்து வந்தவ, நீ எப்படி அப்படியெல்லாம் பெரிய குடும்பத்துக்கு மருமக ஆகலாமா, என்ன காசுக்காக தானே இப்படியெல்லாம் பண்ணியிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அவள் கெட்டவ அவள் சுற்றி இருக்கிற ரெண்டு பேரும் எல்லாருமே வந்து ஹீரோயின் ஒரு மாதிரி தான் வந்து பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. ஹீரோயினுமே சொல்லுவாங்க, நீ அவன் கூட வந்து நைட்டு காசுக்காக தானே ஸ்லீப் பண்ணலான்னு நினச்ச அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அவளை இப்போ ஹீரோயின் வந்து அசிங்கப்படுத்திடுவாங்க. இவளுக்கு மட்டும் என்ன கொஞ்சம் கூட அசிங்கமே இல்லாமல் வெட்டிங் நைட் அன்னைக்கு இவனுக்கு தூங்கினவ தானே, இங்கே பாரு ப்ரூஃப் பார்த்துக்க, நான் அவனோட யூவோட ஒய்ஃப் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. அதெல்லாம் இல்லை, இவ எப்படி அவனை கல்யாணம் பண்ணியிருப்பா, அதெல்லாம் இருக்காது, இது உண்மை இல்லை ஃபேக் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க எல்லாருமே வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த கெட்டவளுமே வந்து இது உண்மை இல்லை ஃபேக் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அவங்களையுமே வந்து இவ ஃபோட்டோஷாப் பண்ணி தான் வந்து மேரேஜ் சர்டிஃபிகேட்டை காமிக்கிறான்னு சொல்லிட்டு தான் வந்து அவள் சொல்லியிருப்பா. அப்போ தான் அங்கே 2-3 பேர் வந்திருப்பாங்க. கெட்டவ வந்து வெயிட்டர்கிட்ட போய் நீ வாங்கி இனிமேல் ஒயின்லாம் நீ எல்லாத்துக்கும் கொடு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போ ஹீரோயின் டென்ஷன் ஆகி தான் வந்து அந்த ஒயினை எடுத்து வந்து இந்த கெட்டவ மேலே வந்து ஊற்றிடுவா. இப்போ பார்க்கறதுக்கு நீ அக்லியாக இருக்கேன்பாங்க. இங்கே பாரு இந்த ட்ரெஸ்ஸு எவ்வளோ தெரியுமா காஸ்ட்லி, இந்த ட்ரெஸ் மேலேயே நீ ஊற்றிட்ட, அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்திருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த ஊரில் பெரிய ஆளான அவங்களோட ஒய்ஃப் தான் இவங்க, இவங்க போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு ஜுவல்ஸு இது எல்லாத்துக்குமே உனக்கு இது தெரியுமா, உனக்கு என்ன குவாலிட்டி இருக்குது இங்கே வரதுக்குன்னு சொல்லிட்டு ஹீரோயினை ரொம்ப அசிங்கப்படுத்த மாதிரி தான் பேசிட்டு. அப்போ தான் ஹீரோயின் வந்து அங்கே இருக்க ரெண்டு லேடிஸ்கிட்ட வந்து எங்கே உங்களுக்கு என்னமோ நான் கோல்டு பிளேட்டட் இது அது நீங்கள் எங்கே உங்கள் ரிங்கை கழட்டி காமிங்க, இது கோல்டு பிளேட்டடே இல்லை, உங்கள்கிட்ட தான் போய் சொல்லிட்டாங்க, இவங்க வந்து ரிச் லேடியா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க.
ஏய் இவ பாரு, இவ தான் பெரிய ஆள், இவ போட்டிருக்கிற நெக்லஸ் பாரு, பியூர் டைமண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. மேடம் நீங்கள் வியர் பண்ணுறது என்ன டைமண்டா? இது டைமண்ட் மாதிரி இருக்கிற காம்பவுண்ட் தான், ஆனால் டைமண்ட்லாம் இல்லை. ஆனாலும் ஒரிஜினல் டைமண்ட்னா நம்ம நெருப்பில் வச்சு வேக வச்சாலுமே வந்து அது எரியவே எரியாது. அது நெருப்பில் வேக வேக தான் டைமண்டோட பியூரிட்டி வந்து அப்படியே அதிகமாகிட்டே இருக்கும். அப்போனா இது கண்டிப்பாக டைமண்டாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பரவாயில்லையே இவ்வளோ தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, நீங்கள் யாருங்க அப்படிங்காட்டி நான் வந்து வேறு ரிசர்ச் சயின்டிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. என்ன நீங்கள் சயின்டிஸ்ட்டாக, பரவாயில்லையே நீங்கள் சயின்டிஸ்ட்டாக இருக்கிறீங்க, ஐ பரவாயில்ல உங்களுக்குமே வந்து ஒரு ரெகக்னைசேஷன் இருக்குது, நீங்கள் ரொம்ப இது அழகாக இருக்கீங்க, என் பாடியில் இன்னும் என்னென்ன இதெல்லாம் ஒரிஜினல் இல்லைன்னு கண்டுபிடின்னு சொல்லிட்டு இப்போ இவங்க ரெண்டு பேருமே வந்து ஹீரோயின் பக்கம் தான் வந்து சேர்ந்துருவாங்க. அப்போ அங்கே வந்து என்னென்னா நிறைய ஃபயர் ஒர்க்லாம் வந்து பேர்ன் பண்ணுவாங்க. அப்போ தான் வந்து என்னென்னா ஹீரோயினை வந்து welcome பண்ணுவான். ஏன்னா இந்த கெட்டவன் தான் வந்துடுவான், நீங்கள் வந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஃபயர் ஒர்க்லாம் எப்படி இருக்குது, உனக்காக தான் வந்து நான் ரெடி பண்ணேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பக்கம் ஹீரோ வந்து ஹீரோயினை காணான்னு சொல்லிட்டு தேடிட்டு இருப்பான். ஃப்ரெண்டுகிட்ட கேட்டுப்பாங்க, இல்லை அவள் அப்படியே போயிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. கடைசியில் கொஞ்சம் தூரத்தில் பார்த்தா அவங்க புக்கு ஸ்பெக்ஸ் எல்லாமே வந்து விழுந்திருக்கும். அப்போ தான் வந்து ஹீரோவுமே வந்து அங்கே என்னமோ நடந்திருக்குதுன்னு வந்து புரிஞ்சுப்பார். புரிஞ்சுட்டு தான் வந்து அவங்க அசிஸ்டன்ட்டுக்கு கால் பண்ணிட்டு வந்து இங்கே சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து காமி அவன் எங்கே இருக்கான்னு சீக்கிரம் கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருப்பாரு. அவன் வந்துடுவான். அப்புறம் அங்கே நிறைய பேர் கூட்டிகிட்டு வந்திருப்பான். என்னென்னா வந்து அவன் ஃபஸ்ட் டைம் ப்ரப்போஸ் பண்ணுறப்ப ஃப்ளவர் பாட் இதுக்குள்ளே டைமண்ட் வச்சு கொடுத்தான்ல, அதே மாதிரி தான் இப்போவுமே வந்திருப்பாங்க. உனக்கு சொன்னால் புரியாதா, எனக்கு அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நான் இப்போ லீகலாக கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் உன்னை விட மாட்டேன்னு சொல்லிட்டு ஹீரோயினை வந்து தூக்கிடுவாங்க, நீ எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் ஹீரோவுமே வந்து ஒரு ஹெலிகாப்டரில் அப்படியே மாஸ் என்ட்ரி கொடுப்பாரு. என் ஒய்ஃபை தொடறதுக்கு யாருக்கு தான் தைரியம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாரு. நான் உன்னை கடைசியாக வந்துட்டேன், நீ எதுவும் கவலைப்படாத, உன்னை யார் கிட்னாப் பண்ணான்னு சொல்லு, அவங்களுக்கான விலையை நான் பே பண்ணுறேன் அப்படின்னு. நீங்கள் ஒரு நிமிஷம் இருங்க, நானே எதாக இருந்தாலும் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி நீ பேசு அப்படிங்கிற மாதிரி ஹீரோவுமே வந்து சொல்லிடுவார். அப்போ தான் வந்து இங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு வந்து ஒவ்வொரு மாதிரி பேச ஆரம்பிச்சாரு. இங்கே பாரு இவர் ஹெலிகாப்டர்லாம் வந்திருக்காரு, உண்மையாகவே இவர் அவரோட ஒய்ஃப் தான் போல, இவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கெட்டவளுமே வந்து சொல்லியிருப்பா. நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னேன்ல எங்கள் ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லி, ஆனால் நீ ஏன் அதை புரிஞ்சுக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி கேட்பான். ஹீரோயின் கேட்பாங்க. நெக்ஸ்ட் வந்து நீ என்னமோ எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்க, என்ன என் பேரண்ட்ஸை எல்லாத்தையுமே வந்து நீ எப்படி பார்த்துட்டு இருக்கிற, எனக்கு எஜுகேஷன் இருக்குது, நானுமே ஒரு நல்ல பொசிஷனில் தான் இப்போ இருக்கிறேன், ஆனாலுமே என்ன நீ காசுக்காக வந்து எங்ககிட்ட டௌரி கொடுக்குறேன், இது கொடுக்குறேன், அது கொடுக்குறேன்னு எப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிட்ட தெரியுமா, எங்கள் ஃபேமிலியுமே வந்து உனக்கு டௌரி கொடுத்தாங்க, அது வந்து கொஞ்சம் 10,000 கிட்ட இருக்கிற ஒரு பிரேஸ்லெட் தான், அது உடஞ்சி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு எல்லாரும் எப்படியெல்லாம் சிரிச்சிட்டு இருந்தீங்க, அதெல்லாம் நான் மறக்க முடியுமா அப்படிம்பாங்க. இல்லை நான் எனக்கு எதுவும் தெரியாது, தெரியாமல் தான் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவனுமே கெட்டவனுமே வந்து சொல்லுவா. என்ன தெரியாமல் பண்ணிட்ட, உனக்கு கொஞ்சம் கூட எப்படி நடந்துக்கணும்னு தெரியாதா, திமிரில் அலையிறையா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. 7 வருஷம் ஆயுமே வந்து இன்னமுமே வந்து இவர் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு, மறுபடியும் இது ஒரு ட்ரூ லவ் தெரியுமா, இது ஒரு ரிலேஷன்ஷிப்பு, அது இல்லாமல் இதை பற்றி ஆளாளுக்கு ஒவ்வொரு மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீ வாயை மூடு, என்ன நீ என்னை பற்றி கம்பேர் பண்ணிட்டு இருக்க, நானுமே பிஹெச்டி முடிச்சிருக்கேன், நானுமே சயின்டிஸ்ட் தான், நானுமே ரிசர்ச் பண்ணிட்டு தான் இருக்கிறேன், ஆனால் உன்கிட்ட இருக்கிறது எல்லாமே வந்து ஃபேக் சர்டிஃபிகேட் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து ஹீரோயின் சொல்லிடுவாங்க. நீ சும்மா உன்கிட்ட இருக்கிற காசை வச்சுட்டு தான் பெருசாக நடந்துட்டு இருக்கிறியா, காசுக்கெல்லாம் ஒன்றும் இங்கே வேல்யூவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இவன் பெரிய அப்பர் கிளாஸ் இது அதுன்னு சொல்லிட்டு இருக்கானே, இவன் மனுஷங்களை மதிக்க தெரியலையே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. போதும் நிறுத்துங்க அப்படிங்கிற மாதிரி அவனும் சொல்லி பார்ப்பான். ஆனாலுமே ஹீரோயின் வந்து நிறுத்த மாட்டாங்க. ஏன்னா அவங்க இத்தனை நாளாக கஷ்டப்பட்டது எல்லாத்தையுமே வந்து அங்கே சொல்லிட்டு இருப்பாங்க. அவ கூட்டி கெட்ட சும்மா இல்லாமல் இவனை ஏதோ பேசிட்டு இருப்பான், நீ வாயை மூடு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. என்னமோ சொல்லிட்டு இருக்க, நீ என்ன பண்ண, சீப்பான பிஹேவியர் தானே பண்ண, கல்யாணத்தை நைட் அன்றைக்கி யாராவது போய் ஒருத்தவங்க கூட ஸ்டே பண்ணுறேன்னு சொன்னது நீயா நானா அப்படிங்கிற மாதிரி கேட்பாரு. அதனால தான் அங்கே இருக்கவங்க எல்லாருமே வந்து ஆளாளுக்கு ஒவ்வொரு மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க. அந்த ரெண்டு கேர்ள்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுமே வந்து இவங்க சொல்கிறது கரெக்டு தான், அதனால் இவங்க பிரியறது தான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. இங்கே பேச வேண்டியதை பேசிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. இவர் ஃபர்ஸ்ட் லவ் தான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னீங்கல்ல, அப்புறம் ஏன் நீ வந்து இப்போ இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. ஏ என்ன நீ உளறிட்டு இருக்கிற, நான் இப்போ உங்கள் எல்லாருக்குமே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன், என்னோட ஃபர்ஸ்ட் லவ்வே வந்து இவ தான் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஹீரோ வந்து சொல்லியிருப்பாரு. ஆமாம், என்னது ஃபர்ஸ்ட் லவ் இவளா? ஆமாம், இத்தனை நாளாக உங்ககிட்ட சொல்லவே இல்லை, இவளை தான் வந்து என் ஒய்ஃபும் இப்போ இவ தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எப்படி ஒய்ஃப் ஆகலாம், அதெல்லாம் இல்லை, நீங்கள் பொய் சொல்கிறீங்க, நான் உங்களை அண்ணன் மாதிரி நினச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீ வாயை மூடிட்டு, என் எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டே இவ தான், நான் என்னமோ உன் கேர்ள் ஃப்ரெண்டை ஏதோ திருடி கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, 7 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து நான் இவ்வளோ தான் லவ் பண்ணேன், இப்போ இவ்வளோ தான் கல்யாணம் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருப்பான். உங்களை பிரதராக தான் நினச்சிட்டு இருந்தேன், எங்கள் நான் இவ்வளோக்கு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக நான் இவ்வளோலாம் போராட்டினேன் தெரியுமா, ஏன் இப்படிலாம் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. என்ன நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, நீ பண்ணதெல்லாம் இப்போ தப்பு, நீ தான், நீ ஒழுங்காகவே பிஹேவ் பண்ணவே இல்லை, உங்கள் ப்ராஜெக்ட்டு உங்கள் ஃபேமிலி பிஸ்னஸ் எல்லாமே என்கிட்ட தான் இருக்குது, நான் ஒரு ஃபோன் கால் பண்ணேன்னா வச்சுக்கவே நீ ஒன்றும் இல்லாமல் போயிடுவ, ஒழுங்காக இவளை இனிமேல் சிஸ்டர் இன்லான்னு சொல்லிட்டு மரியாதை கொடுத்து பேசிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவன் ரொம்ப ஷாக்காகி அப்படியே கீழேயே வந்து உட்காந்து யோசிக்க ஆரம்பிச்சிருவான். உன் குடும்பம் ஊருக்குள்ளே இருக்கணுமா வேணுமாங்கிறதுவே நான் தான் முடிவு பண்ண வேணும், அதனால் ஒழுங்காக நடந்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இவர் உண்மையாகவே ஹேண்ட்ஸமாக இருக்கிறாரு, நல்ல இது அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமேல் இவரை சிஸ்டர் இன்லா தான் சொன்னோம், சிஸ்டர் இன்லாட்ட மன்னிப்பு கேளு, எதுக்கு கடத்தின அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. கடத்தலாம் இல்லை, இவளுக்கு இன்விடேஷன் கொடுக்க சொன்னோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன் இன்விடேஷன் கொடுக்க சொன்னோம்ல கொடுத்துட்டியாம்பாங்க. இல்லைன்னு சொன்னாங்காட்டி அவளை போட்டு அடிச்சிடுவா. என்ன திமிரு இருந்தால் நீயுமே இப்படி பண்ணிட்டு இருப்பேன், உங்கள் குடும்பமே இந்த ஊரில் இருக்கக்கூடாது, வேறு ஊருக்கு போயிடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. நீங்களாவது சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவன்கிட்ட போய் கெஞ்சிட்டு இருப்பான், அவனும் கீழே தள்ளி விட்டுருவான். நெக்ஸ்ட் அவள் ஹீரோயின் கிட்ட போய் முட்டி போட்டு வந்து நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உனக்கெல்லாம் மன்னிப்பு கொடுத்தா மட்டும் நீ எல்லாம் திருந்துற ஜென்மமே இல்லை, பேசாமல் இன்னொரு ஊரில் போய் அப்பயாவது திருந்தி வாழுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. நெக்ஸ்ட் ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே வந்து போகலான்னு முடிவு எடுத்துட்டு எங்களுக்கு சீக்கிரமாக கல்யாணம் எல்லாருமே வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. இப்போ நீ என்ன சொல்லுவேன்னு காட்டி அவனுமே வந்து குட் பை சிஸ்டர் இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. நெக்ஸ்ட் வீட்டுக்கு வந்துடுவாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேருக்குமே வந்து ரொமான்ஸ் நடக்கும். அதான் ஹீரோவுமே வந்து சொல்லிட்டு இருப்பாரு, உன்னை எவ்வளோ தெரியுமா மிஸ் பண்ணியிருக்கேன் 6 வருஷமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து ரொமான்ஸ் நடந்துட்டு இருக்கும். அப்பப்போ ஹீரோயின் வந்து சொல்லி கிட்ட வந்து ஹீரோ சொல்லுவார், உன்னை நான் எவ்வளோ தெரியுமா 6 வருஷமாக ஒர்க் பண்ணேன், அதனால தான் வந்து நான் பிஸ்னஸ் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி இது பண்ணேன், என்கிட்ட இருக்கிற சொத்து எல்லாமே இப்போதைக்கு என்னோட தான், எங்கள் அப்பா இதெல்லாம் இல்லை, நானாக சம்பாரிச்சு வாங்கினது தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி அப்போ என்னை இவ்வளோ மிஸ் பண்ணியிருக்கிறியா, அப்போனா இன்றைக்கி நீ பண்ணுற பர்ஃபார்மன்ஸில் தான் நீ எவ்வளோ மிஸ் பண்ணேன்னு தெரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து ஹீரோவோட அம்மாவை தான் வந்து காமிப்பாங்க. இவ தான் வந்து ஹீரோவோட ஃபியான்சி. ஹீரோ வந்து பப்ளிக்காக வந்து கல்யாணம்னு சொல்லிட்டு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருப்பாருன்னு சொல்லிட்டு இவ ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்பா. எனக்கு அம்மான்னு சொல்கிறது தெரியாமல் மேரேஜ் சர்டிஃபிகேட் வாங்கிட்டாங்க, கல்யாணம்லாம் எனக்கு தெரியாமலாம் நடக்காது, எனக்கு புரியுது, நீ பேசாமல் இரு அப்படின்னு சொல்லி. அது என்ன உமன்னே தெரியல, அவள்கிட்ட காசு இருக்கா என்னன்னு தெரியலம்பாங்க. அவள் காசுக்காக தான் கல்யாணம் பண்ணியிருப்பா, அவள் எப்படி இப்படிலாம் பண்ணுவா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆன்ட்டி நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, இன்னும் கொஞ்ச நாளில் வந்து நம்ம லேடிஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்து நான் டீ பார்ட்டி வைக்கிறேன், அப்பா அவளை வர சொல்லி அவள் எப்படியாப்பட்டவன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. சரின்னு சொல்லிட்டு டீ பார்ட்டியுமே வந்து அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க.
ஊரில் இருக்கிற பெரிய பெரிய லேடிஸ் எல்லாருமே வந்து டீ பார்ட்டிக்கு வந்திருப்பாங்க. அப்போ ஹீரோவோட அவங்க அம்மா வந்து நினச்சி பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நல்லவளா இல்லை காசுக்காக கல்யாணம் பண்ணிட்டாளான்னு நினச்சிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து ஹீரோயினை பார்த்துருவாங்க. பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து ஃப்ளாஷ்பேக் நினச்சி பார்ப்பாங்க. ஏன்னா அன்றைக்கி காசை பெருசாலாம் நினைக்காம போனால அவதானவா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இவ்வளோ தைரியம் இருந்தால் இவ போய் கல்யாணம் பண்ணிட்டாளேன்னு சொல்லிட்டு இருப்பா. ஃபர்ஸ்ட்டில் விட்டுட்டு இவளை கல்யாணம் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு இவ தப்பாக தான் நினச்சிட்டு இருப்பா. அங்கே வந்து அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. ஹீரோயின் அப்படியே வந்து நின்றுட்டு இருப்பாங்க. இவ தான் வந்து போய் ஏதாவது பண்ணணுமே அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு தான் வந்து நீங்கள் இருங்க, நான் போய் எதாக இருந்தாலும் பேசிக்கிறேன், நீங்கள் எதுக்கு கவலைப்படாமல் உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் வந்து ஹீரோயின் கிட்ட வருவா. ஆனால் அந்த ஃபியான்சின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணிப்பா. ஹீரோயின் கை கொடுக்க போனப்போ வந்து கையை இது பண்ண மாட்டா. அப்போ தான் வந்து ஹீரோயினுமே வந்து அவங்க வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிப்பாங்க. வீட்டில் எவ்வளோ சொத்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எங்கள் ஃபேமிலியில் வந்து நல்லது சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஹீரோயின் சொல்லியிருப்பாங்க. எங்கள் ஃபேமிலியில் வந்து சந்தோஷமாக இருக்கணும்னு சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. காசு ஒன்றும் எங்களுக்கு பெருசு இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. என்னம்மா எங்கள் குடும்பத்தில் வந்து எங்களுக்குமே மருமகளுக்கு காசு தாம்மா முக்கியம் அப்படிங்கிற மாதிரி அங்கே சுற்றி இருக்கிற லேடிஸ் எல்லாமே வந்து சொல்லியிருப்பாங்க. அவ்வளோ அவ்வளோ டௌரி கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ தான் வந்து இந்த அம்மாவுமே வந்து நினைப்பாங்க, 10 வருஷத்துக்கு முன்னாடி காசு இவ பெருசாக நினைக்காதவ தானே இவ அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க மாமியாருமே வந்து நினச்சிட்டு இருப்பாங்க. இந்த ஃபியான்சி வந்து என்னென்னா, நான் வந்து அப்பர் கிளாஸ், எனக்கு அவ்வளோ ரிசார்ட் இருக்குது, இது இருக்குது, அது இருக்குது, நான் பெருமையெல்லாம் வந்து பேசிகிட்டு இருப்பா. சரி நீங்கள் இவ கல்யாணம் பண்ணிட்டா இதெல்லாம் கொடுப்பீங்கன்னா நான் அவரை கல்யாணம் பண்ணியிருக்கேன், நான் அவர் வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. இருக்கிற லேடிஸ் என்ன பேசிப்பாங்கன்னா வந்து என் மருமக வந்து அதை கொண்டு வந்தா அவனால் குடும்பத்துக்கு அது பெருமை இது பெருமைன்னு சொல்லிட்டு அவங்க பெருமையை வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. இங்கே பாருங்க ஆண்டி, இவங்கனாலெல்லாம் இந்த பெருமை, இப்போ உங்கள் வீட்டுக்கு இவ மருமகளாக வந்தால் ஒரு பெருமையுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போ இவங்க மாமியாருக்கு வந்து ஒரு மாதிரி வந்து சங்கட்டமாக தான் போயிருக்கும் அந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில். அப்போ தான் வந்து ஹீரோயின்மே வந்து எங்கள் வெட்டிங் வந்து 3 நாளில் இருக்குது, வெட்டிங் வந்து அங்கே நடக்க போகுது வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. வெட்டிங் நடக்குது சரி, வெட்டிங் எங்கே நடக்குது, யாரை வந்து இங்கே மருமகளாக ஆகிட்டானா எல்லாருமே பார்த்து சிரிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரி வெட்டிங் ஏதோ நடக்குதுன்னு சொன்னால இவளுக்கு தகுந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்கும்னு சொல்லிட்டு எங்கே அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருப்பாங்க. வெட்டிங் பிளேஸு வந்து அகாடமிசி செயினில் வந்து நடக்குதுன்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொல்லியிருப்பாங்க. அந்த இது அதை எப்படி நீ சூஸ் பண்ண வெட்டிங்காக அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இது இடம் யாருக்கும் தரமாட்டாங்களேன்னு சொன்னாங்காட்டி தான் அப்போ தான் ஹீரோயின் சொல்லுவாங்க. என்னென்னா இவங்க ரிசர்ச் சயின்டிஸ்ட்டாக இருக்கிறங்காட்டி தான் வந்து நான் எனக்கு அந்த இடம் கிடச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ அந்த லேடிஸ் எல்லாருமே வந்து ஹீரோயின் பக்கம் சேர்ந்துருவாங்க. நீ ஊருக்காக இது இவ்வளோ உழைக்கிறியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்போ தான் இவங்க மாமியாருமே வந்து பார்த்தீங்களா என் மருமக வந்து ரிசர்ச் இவ கிடைச்சதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
கண்ட்ரிக்காக ஒர்க் பண்ணுறேன் எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுவாங்க. கூட இருக்க ஆன்ட்டிஸுமே வந்து சந்தோஷப்படுவாங்க. அப்போ தான் வந்து ஹீரோவுமே வந்துடுவார். இவளுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைம்மா, நான் தான் கோர்ட்டுக்கு போய் சர்டிஃபிகேட் வாங்கினேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அம்மாக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. அங்கே சுற்றி இருக்கவங்கள்ட்ட வந்து என் பையனும் மருமகளும் தனியாக இருக்க போகிறாங்கன்னு சொல்லிடுவாங்க. அப்போ தான் இந்த கெட்டவகிட்ட வருவா, நீ நல்லவ, உன்னை ஆன்ட்டிக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிட்டா என் பையன் சந்தோஷமாலாம் இருக்க மாட்டான்னு சொல்லிட்டு இப்போ தான் ஆன்ட்டி புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. இவளுக்கு அப்படியே எரிச்சலாக வரும். அப்போ தான் வந்து அம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ அவன் ஆன்ட்டி வந்து உங்ககிட்ட சாரி கேட்குறேன் ஆன்ட்டி, ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு தப்பு பண்ணிட்டேன், அந்த தப்பை வந்து இப்போ தான் திருத்திக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சி, ஆன்ட்டியை மன்னிச்சிரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க.
நடந்தெல்லாம் நடந்து போயிடுச்சு, நீங்கள் ரெண்டு பேரும் எப்போவுமே வந்து ஒரு நாள் தான் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஹீரோயினுமே வந்து நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, நாங்கள் எப்போவுமே வந்து சந்தோஷமாக தான் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அம்மா அவங்க டாக்டர் இன் லவர் கூட்டிகிட்டு வந்துட்டேன், இனிமேல் நம்ம எல்லாம் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஹீரோயினுமே வந்து குழந்தை பிறந்துடும். இதுதான் வந்து பொண்ணு. அப்போ தான் இந்த கிராண்ட்மா வந்து க்ரௌன் வாங்கி கொடுப்பாங்க. இது பாரு, இது 200 மில்லியன் க்ரௌன் அப்படின்னா எதுக்கு கிராண்ட்மா இவ்வளோ காசுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை ஒன்றை கம்பேர் பண்ணும்போது எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு தான் வந்து I love யூன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து ஹக் பண்ணிப்பாங்க. அங்கே பாரு அம்மா இருக்காங்கல்ல, நான் ஒன்று சொல்லித்தரேன், அந்த மாதிரியே போய் அம்மா கிட்டே சொல்லணும். இது வந்து நம்மளோட ஒரு எஸ்டேட் தான், இதில் வந்து தண்ணி எல்லாமே வந்து இருக்கும். இதை வந்து நீ அப்பா அம்மா கிட்டே போய் சொல்லு. இதை வந்து நீயும் உன் ஃப்யூச்சரில் வர தம்பியும் சேர்ந்து விளையாடுவீங்க, நான் கொடுத்தா ஒத்துக்க மாட்டாங்க, நீயே போய் கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அம்மா இது கிராண்ட்மா கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அம்மா சார்பில் கிராண்ட்மா thanks சொல்லியிருப்பாங்க. அப்போ தான் ஹீரோ வந்து இவ்வளோ காசு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ குழந்தை கேட்கும், எங்கம்மா தம்பின்னு கேட்பான். தம்பி வந்து அம்மா வயிற்றுல தான் இருப்பாங்க, வாங்க போய் நம்ம பட்டாசு வெடிக்கிறத பார்க்கலாம்னு சொல்லிட்டு குடும்பமாக சந்தோஷமாக இருப்பாங்க. இதோட இந்த மூவி முடியுது. Thank you friends.